மதுரை மாவட்டத்தில் ஒரு அழகிய குடைவரை கோயிலா? ஆமாங்க, மதுரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய நரசிங்கம் அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய யோக நரசிம்மர் கோவில். யானைமலை அடிவாரத்தில் ரொம்பவே அற்புதமாக குடைந்து கட்டப்பட்டிருக்கு இந்த கோவில். இந்த கோயிலுடைய மூலவர் யோக நரசிம்மர், தாயார் நரசிங்கவல்லி. இந்த கோயிலினுடைய தீர்த்தம் சக்கர தீர்த்தம். இந்த கோவில் கிபி எட்டாம் நூற்றாண்டுல பாண்டிய நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த பாண்டிய மன்னனான பராந்தகன் நெடுஞ்சடையன் என்பவரால் அவருடைய அமைச்சரான மாறன் காரி உதவியோட கட்டப்பட்ட கோவில். இந்த கோயிலுடைய மிக பிரம்மாண்டமான சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கோயிலில் இருக்கக்கூடிய யோக நரசிங்கருடைய உருவம் யானைமலையின் அடிவாரத்தில் குடையப்பட்டு அமைக்கப்பட்டதுதான். யானைமலையினுடைய அடிவாரத்தில் கோயிலை ஒட்டி அமைக்கப்பட்ட தாமரை குளமும் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருந்ததுங்க. இந்த குடைவரை கோயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு முருகன் கோயிலும் ஒரு அழகான அம்மன் கோயிலும் இருக்கு. நேரம் இருந்தால் அதையும் பார்த்துட்டு வாங்க.
நம்ம மதுரை அழகர் மலை அடிவாரத்துல அருள்பாலிக்கிற கள்ளழகர் வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை மட்டும்தாங்க மலைக்கு மேலேயே செல்வாரு. அது எப்போனா இந்த தைலக்காப்பு திருவிழால மட்டும்தான். அழகர் மலையில கொட்டுற சிலம்பாறுன்ற நூபுரகங்கை தீர்த்தம் பெருமாளோட வாமன அவதாரத்துல அவர் பாத சிலம்புல பட்டு வரதா புராணம் சொல்லுது. அந்த புராணத்தை கொண்டாடுற விதமா தான் இந்த திருவிழா வருஷ வருஷம் நடக்குது. பொதுவாவே அழகருக்கு வேற எந்த தண்ணிலையுமே திருமஞ்சனம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவரோட உற்சவர் சிலை அபரஞ்சி தங்கத்தால் ஆனது. உலகத்துல ரெண்டே ரெண்டு பெருமாள் மட்டும்தான் அபரஞ்சி தங்கத்தால் ஆனவங்க. ஒன்னு திருவனந்தபுரத்துல இருக்கிற பத்மநாப சுவாமி, இன்னொருத்தர் மதுரையில இருக்கக்கூடிய கள்ளழகர். அதனால எப்பவுமே அழகர் மலை நூபுரகங்கையை தான் கீழே கொண்டு வந்து அழகருக்கு திருமஞ்சனம் செய்வாங்க. ஆனா வருஷத்துல ஒரே ஒரு நாளான ஐப்பசி மாசம் துவாதசி திதியில மட்டும்தான் அழகர் நேரடியாவே மலைக்கு மேல போய் ராக்காயம்மன் அருள்பாலிக்கிற நூபுரகங்கை தீர்த்தத்துல நீராடுவாரு. அந்த நாள் முழுக்க அழகர் மலையே மக்கள் வெள்ளத்தால இருக்கும்.